ஆதிகாலம். உலகம் உருவாகும் முன் ஒளியும் ஒளியும் ஒன்றாக இருந்த அந்த வெற்றிடத்தில் காலத்துக்கும் எல்லைக்கும் அப்பால் ஒரே சக்தி இருந்தது. அவனே மகாதேவன், சிவன். பிரம்மா படைத்தான், விஷ்ணு காத்தான். ஆனால் சமநிலை குலைந்த போதெல்லாம் தலையிடுபவன் ஒருவன்தான். திருநீறு பூசிய தாண்டவ மூர்த்தி சிவன். ஒரு நாள் பிரம்மாவுக்கும் விஷ்ணுவுக்கும் நானே முதன்மை என்ற அகங்காரம் பெருகியது. அந்த நொடியிலே ஆகாயத்தை துளைத்து பாதாளத்தை கிழித்து அக்கினி தூணாக வெளிப்பட்டான் சிவன். இந்த தூணின் தொடக்கத்தையும் முடிவையும் கண்டால் முதன்மை உங்களுக்கே என்று சொன்னான். விஷ்ணு வராகமாக பாதாளம் நோக்கி சென்றார். பிரம்மா அன்னமாக ஆகாயம் நோக்கி பறந்தார். யுகங்கள் கடந்தன, காலம் நகர்ந்தது. ஆனால் அந்த ஒளித்தூணின் எல்லையை யாராலும் காண முடியவில்லை. விஷ்ணு உண்மையை உணர்ந்து தலை வணங்கினார். பிரம்மா பொய் சொன்னார். அந்த நொடியிலே சிவனின் நெற்றிக்கண் எரிந்தது. அகங்காரம் சாம்பலானது. அன்றுதான் சிவன் லிங்கமாக அருளினார். அகங்காரம் அழிந்தால் அருள் கிடைக்கும் என்ற பேருண்மை உலகிற்கு பிறந்தது. அதே சிவன் பார்வதியின் தவத்திற்கு மனம் முழுகி அர்த்தநாரீஸ்வரராக மாறினார். ஆண் பெண் வேறல்ல, இரண்டும் ஒன்றே என்ற தத்துவம் சொல்லப்பட்டது. அதே சிவன் காலன் வந்தபோது மார்க்கண்டேயனை காக்க காலனை உதைத்து காலத்தையே கட்டுப்படுத்தினார். அதே சிவன் அமுதம் எழும்போது, விஷம் எழுந்தபோது உலகம் அழியாமல் இருக்க நீலகண்டனாக விஷத்தை அருந்தினார். அவன் அழிப்பவன் அல்ல, அவன் அழிப்பது தீமையை. அவன் கோபமும் கருணை, அவன் மௌனமும் உபதேசம். கைலையில் உறங்கும் சிவன், கோயிலில் அருளும் சிவன், உன் மூச்சில் வாழும் சிவன். அவனை தேடத் தேவையில்லை, நம்பினால் போதும். om namachivaya என்று சொன்ன நொடியில் பயம் விலகும், துன்பம் கரையும், வாழ்க்கை மாறும். ஏனெனில் சிவன் ஒரு கதை அல்ல, சிவன் ஒரு அனுபவம், சிவன் ஒரு உண்மை, சிவன் நீயே. om namachivaya, om namachivaya, om namachivaya.